அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்று வியாழக்கிழமை. நம்ம சேனலில் ஒவ்வொரு வியாழக்கிழமை மற்றும் வெள்ளி இந்த 2 நாட்களில் சிறப்பான துவாக்களை போட்டுட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் ஒரு 3 துவாக்களை சொல்ல போகிறேன். இந்த துவாக்களை நீங்கள் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி மஹ்ரிப் தொழுதுட்டு ஓதுங்க. அதே மாதிரி இஷா தொழுதுட்டு நீங்கள் ஓதலாம். மறுநாள் ஜும்மா மஹ்ரிப் வர ஓதுனா ரொம்ப சிறப்பு உங்களுக்கு. ஜும்மா மஹ்ரிப் தாண்டி நீங்கள் நைட்டு தூங்குற வரைக்கும் கூட ஓதலாம். நீங்கள் எவ்வளோ அதிகமாக இதை ஓதுறீங்களோ அவ்வளோ அதிகமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். மஹ்ரிப் தொடங்கி ஆரம்பிங்க. நீங்கள் ஓதுற இந்த துவாக்கள் உடனடியாக கூட உங்களுக்கு பலன் கொடுக்கலாம். ஏன்னா 3 துவாக்களில் நீங்கள் ஒரு துவாவை மட்டும் ஓதி கேட்டாலே கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அவ்வளவு சிறப்பு இருக்குது ஒவ்வொரு துவாவிற்கும். நான் 3 சிறப்பான 3 துவாக்களை ஒரு சேர நான் சொல்லியிருக்கேன். ஒரு சேர கொஞ்சம் நீங்கள் மெனக்கெட்டு இதை நீங்கள் ஓதுனா போதும், இன்ஷா அல்லாஹ் நிறைவான ஒரு பலனை நீங்கள் காணலாம். இந்த துவாக்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி தான் ஓதணும்னு இல்லவே இல்லை. நீங்கள் டெய்லியும் ஓதிட்டு வரலாம், டெய்லியும் ஓதிட்டு வரணும். அப்படி ஓதிட்டு வரும்போது மிகப்பெரிய மாற்றங்களை நீங்கள் காணலாம். எவ்வளவோ முசீபத்துகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் சொல்லிட்டு உங்களை தொடர்ந்து கொண்டே இருந்தாலும் இந்த துவாக்களை நீங்கள் தொடர்ந்து டெய்லியும் ஓதிட்டு வரும்போது, டெய்லியும் 100 முறை 100 முறை சொல்லிட்டு ஓதணும். தினமும் நீங்கள் ஓதிட்டு வரும்போது கண்டிப்பாக எல்லா முசீபத்துக்களும் விலகும். ஒரு பரக்கத்தான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். சோதனைக்கான எல்லா கதவுகளும் மூடப்பட்டு உங்கள் வாழ்வாதாரம் உயர இந்த துவாக்கள் நிச்சயமாக ஒரு காரணமாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இன்னைக்கு நான் ஏன் ஓத சொல்கிறேன்னா, நான் ஏற்கனவே நிறைய டைம் சொல்லியிருக்கேன், இந்த நாளுக்கு சிறப்பு இருக்குது சொல்லிட்டு. ஜும்மா வரைக்கும் சிறப்பு இருக்குது. அதுவும் வியாழக்கிழமை மஹ்ரிப் டு ஜும்மா மஹ்ரிப் வரைக்கும் சிறப்பான ஒரு விஷயம். ஜும்மா நம்மளுக்கு சிறந்த நாள் தெரியும். வியாழக்கிழமை மஹ்ரிப் முதலே அது ஆரம்பம் ஆகிறது. அந்த நாள்லேருந்தே நம்ம அமல்களை செய்ய ஆரம்பிக்கிறோம். ஜும்மா அன்னைக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அது எல்லாமே வியாழக்கிழமை மஹ்ரிப் முதல் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி நம்ம செஞ்சுட்டு வரும்போது இன்ஷா அல்லாஹ் அந்த 24 மணி நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் நாம் கேட்குற துவா என்ன கேட்டாலும் சரி, அது தடை இல்லாமல் நிறைவேறக்கூடிய நேரம் அங்கே இருக்குது. அல்லாஹ் தருவான், நம்ம கேட்டதை தருவான். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு நாள் முழுக்க நம்ம செய்யும்போது, இபாதத்தாக இருக்கும்போது நிச்சயமாக நல்ல ஒரு நிறைவான பலனை நம்ம காணலாம். ஒரு நாள் முழுக்கனா ஃபுல்லாக நம்ம வேலையெல்லாம் விட்டுட்டு அப்படியே உக்காந்துட்டு ஓதுற மாதிரி இல்லை. தொழுதுட்டு ஒரே இருப்பில் நீங்கள் ஓதுனா போதும். இத்தனை எண்ணிக்கை சொல்லிட்டு நீங்கள் வச்சுக்கிங்க. அப்படி ஓதி துவா செஞ்சால் போதும், இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக கண்கூடான ஒரு பலனை நீங்கள் பார்க்கலாம்.
இப்போ ஜும்மானாலே நாம் செய்ய வேண்டிய துவாக்கள் 3 நிறைய வீடியோக்களை நான் சொல்லியிருக்கேன். அதில் முதல் துவா தௌபா. தௌபா துவா. எவ்வளவு நம்ம தௌபா செய்ய முடியுமோ அவ்வளவு அதிகமாக தௌபா செய்யணும். தௌபாவிற்கான துவாக்கள் நிறைய இருக்குது. அதில் சிறந்த துவாக்களில் இந்த 2 நாள் ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. அப்படி ஒரு துவாவை தான் முதல் துவா இப்போ நான் சொல்ல போகிறேன். அந்த துவா சுபஹானல்லாஹி வபி ஹம்திஹி, அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து துதி செய்கிறேன். இந்த துவாவை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ஈஸியான துவா. ஜஸ்ட்டு ஒரே ஒரு வேர்ட் தான் இருக்குது. ஆனால் அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமான வார்த்தைகள் இது. இந்த துவாவை நீங்கள் 100 முறை சொன்னால் நம்முடைய பாவங்கள் கடல் நுரையளவு இருந்தாலும் அதை அல்லாஹ் மன்னித்து விடுவான். கடல் நுரையளவு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். பாவங்கள் நமக்கு அவ்வளவும் அப்படியே மன்னிக்கப்படுது. அதான் 100 முறை சொல்றதால, 100 முறை சொன்னால் ஒரு 10 நிமிஷம் கூட உங்களுக்கு ஆகாது. அதுவே அதிகம் தான். ஏன்னா சின்ன வார்த்தை தான் இது. இதை நீங்கள் சொல்லும்போது நம்மளுடைய இவ்வளோ பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. இப்போ தௌபாவிற்கான துவா முதல்ல வந்தது. ஜும்மானாலே நம்ம சொல்ல வேண்டியது தௌபா துவால. அதற்காக இந்த துவாவை நீங்கள் ஓதிக்கலாம். ஏன்னா சிறப்பு இருக்குது இந்த துவாவுக்கு, அதிக சிறப்பு இருக்குது. கொஞ்ச நேரம் தான் உங்களுக்கு, ஆனால் நிறைய நன்மைகள் பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வியாழக்கிழமை மக்ரிப் தொழுதுட்டு முதல்ல இந்த துவாவை 100 முறை ஓதிக்கிங்க. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சொல்லிட்டு 100 முறை ஓதிக்கிங்க. அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள் இவை. அந்த தமிழ் அர்த்தத்தை ஒரு முறை படித்து பார்த்துட்டு மனசார ஓதிக்கிங்க. யாருக்கிட்டையும் பேச வேண்டாம். மக்ரிப் தொழுதுட்டு அதே இருப்பில் அப்படியே உக்காந்து இந்த துவாவை நீங்கள் ஓதணும். 100 முறை ஓதணும். அடுத்தது ரெண்டாவது துவா. ரெண்டாவது துவா நம்ம என்ன ஓதுவோம்? ஜும்மானாலே 3 துவாக்கள் இருக்குல்ல, அது ரெண்டாவது என்னது? சலவாத். சலவாத்து நம்ம எவ்வளவோ அதிகமாக சொல்ல முடியுமோ அவ்வளவோ அதிகமாக சலவாத் சொல்லணும். ஏன்னா சாதாரணமாக நீங்கள் நினைக்காதீங்க, என்றைக்குமே சலவாத் அவ்வளவு சிறப்புகள் இருக்குது. ஒரே ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் சலவாத் சொன்னாலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது 10 முறை அருள் புரிகின்றான். அல்லாஹ்வின் அருள் கிடைப்பது மிகப்பெரிய ஒரு விஷயம், ஒரு பாக்கியமான ஒரு விஷயம். அது ஒரு முறை கிடைச்சாலே நம்மளுக்கு போதும். 10 முறை ஒரு சின்ன ஒரு வார்த்தையை ஒரு முறை சொன்னால் 10 முறை அல்லாஹ் அருள் புரிகின்றான். கூடவே என்ன தரா? நம்முடைய 10 தவறுகளை அழிக்கின்றான், 10 அந்தஸ்துகள் நமக்காக உயர்த்தப்படுகின்றன. எல்லாமே மொத்தமாக தரான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ஒரே ஒரு முறை நம்ம சலவாத் சொல்றதால. சலவாத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்ச சலவாத்துக்களை நீங்கள் ஓதிக்கிங்க. இன்னைக்கு நான் என்ன சலவாத்னா சின்னதாக ஒரு சலவாத் தான் சொல்லியிருக்கிறேன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மதின் வல ஆலி சையதினா முஹம்மத். இந்த செலவாத்தை நீங்கள் ஓதிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச செலவாத்தை நீங்கள் ஓதிக்கலாம். இப்போ நபி அவர்கள் பேரை கேட்டோம் நம்ம என்ன சொல்லுவோம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது கூட ஒரு செலவாத் தான், அது கூட நீங்கள் ஓதிக்கலாம். இல்லை உங்களுக்கு டைம் இருக்குன்னா தொழுகையில் நம்ம அத்தியாயத்தில் ஓதுவோம் பார்த்தீங்களா, தருத் இப்ராஹிம், அந்த செலவாத்தை ஓதிக்கலாம். அது ரொம்ப சிறப்பு அந்த செலவாத்தை நீங்கள் ஓதுறதால. அதனால முடிஞ்ச அளவுக்கு அந்த செலவாத்தை ஓதிக்கிங்க. இல்லை எனக்கு டைம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன செலவாத்தை ஓதிக்கிங்க. இதையும் எத்தனை முறை ஓதணும்னா 100 முறை ஓதிக்கிங்க.
ஒரு முறை சலவாத் சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது 10 முறை அருள் புரிகின்றான். இப்போ நம்ம 100 முறை ஓதுறோன்னா அல்லாஹ்வின் அருள் அந்த நேரத்தில் நமக்கு எத்தனை முறை கிடைக்குது சொல்லிட்டு கொஞ்சம் நீங்களே கவுண்ட் பண்ணி பாருங்க. 1000 முறை, 1000 முறை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது அருள் புரிகின்றான். ஒரு 10 நிமிஷம் கூட எனக்கு இப்போ தெரிஞ்சு இது ஜாஸ்தி தான், இந்த சின்ன செலவை தான் இது. அந்த 10 நிமிஷத்துக்குள்ளேயே நம்மளுக்கு 1000 முறை அல்லாஹ்வின் அருள் கிடைக்குதுன்னா இது ரொம்ப பெரிய விஷயம் இது. அதாவது குறைந்த சில விஷயங்கள்லாம் சின்னதாக இருக்கும் துவாக்கள் எல்லாமே, ஆனால் பலன் அதிகமாக தரக்கூடியதாக இருக்கும். அதில் ஒன்று தான் இது சலவாத். அதனால் 100 முறை ஓதிக்கிங்க. முதல்ல சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி ஒரு 100 முறை, அடுத்ததாக இந்த சலவாத் ஒரு 100 முறை, கடைசியாக ஒரு துவா இருக்குது. அந்த துவாவையும் நீங்கள் 100 முறை ஓதணும். ஏன்னா ரொம்ப சிறந்த துவா இது. இந்த துவாவை 100 முறை ஓதுனா 10 அடிமைகளை விடுதலை செய்வதற்கு சமம். ஒரு அடிமையை விடுதலை செய்கிறதே பெரிய விஷயம், 10 அடிமைகள் விடுதலை, அந்த ஒரு பாக்கியம் கிடைக்குது. ரெண்டாவது நன்மை என்னன்னா 100 நன்மைகள் எழுதப்படும் நம்முடைய கணக்கில். அதே போல 100 தவறுகள் அழிக்கப்படும். அந்த நாளில் மாலை நேரம் வரை, அதாவது நீங்கள் காலையில் இதை ஓதுறீங்கன்னு நினச்சிக்கிங்க, அன்றைக்கி மாலை வரை ஷைத்தான் கிட்டேருந்து பாதுகாக்கிற ஒரு அரணாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் மாலை ஓதுறீங்கன்னா மறுநாள் காலை வரை ஷைத்தான் கிட்ட பாதுகாக்கிற ஒரு அரணாக இருக்கும். ஷைத்தான்றது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா நம்முடைய இரத்த நாளங்களில் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அவன்கிட்டேருந்து ஒரு பாதுகாப்பு கிடைக்குதுன்னா அன்றைக்கி மாலை வரை இந்த ஒரு துவா ஓதுறதால 100 முறை ஓதுறதால கிடைக்குதுன்னா அது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா ஷைத்தான் நம்ம கூட இருந்தால் எந்த அமல்களையும் நம்ம செய்யவே விட மாட்டான். எல்லா கெட்ட செயல்களும் அவன் செய்ய பார்ப்பான், தடுத்து நிறுத்துவான். நம்மளை ஏதாவது வேலையெல்லாம் அது மாதிரி ஞாபகம் பண்ணி தடுத்து நிறுத்திடுவான். அது சைத்தான் கிட்டேருந்து நம்மளுக்கு பாதுகாப்பு கிடைக்குதுன்னா ரொம்ப பெரிய விஷயம். இதுவும் ரொம்ப பெரிய விஷயம்தான் இது. அடுத்ததாக இன்னொரு விஷயம் என்னன்னா, இதை விட சிறந்ததை வேற யாரும் செய்திட முடியாது. ஒருவர் இதை விட அதிகமான தடவைகள் ஓதி நற்செயல் புரிந்தால் தவிர அப்படின்னு ஹதீஸ் இருக்கு. இதை விட சிறந்ததை யாருமே செய்ய, அதாவது நம்ம ஓதி இருக்கோம், இந்த துவா ஒரு 100 முறை ஓதி இருக்கோம்னா நம்ம செஞ்சதை விட அதிகமாக அமல்கள் யாருமே செய்ய முடியாது. அதாவது செஞ்சாதான், இதே துவாவை அவங்க ஓதுனாதான் அந்த நன்மை கிடைக்கும். அப்படி ஓதலைன்னா நம்ம தான் நம்பர் 1ல இருப்போம். அதிகமாக நன்மைகள் செஞ்சு அந்த பட்டியலில் நம்பர் 1 நாம தான் இருப்போம். இதுவும் எவ்வளோ பெரிய விஷயம் இது. இந்த துவாவை ஒருவேளை அவங்க அதிக எண்ணிக்கையில் ஓதி இருந்தால் தான் நம்மளை விட பீட் பண்ணி போக முடியும். அப்படி அவங்க ஓதலை, இந்த துவாவை ஓதலை அப்படின்னா நம்ம தான் முதல் இடத்துல இருப்போம். அப்போது அதிக நன்மைகள் நம்ம கிட்ட இருந்தால் என்ன நடக்கும்? நம்முடைய பிரச்சனைகள் எல்லாமே லேசாகும். இந்தந்த பிரச்சனைகள் தான் உங்களுக்கு நீங்கள் அல்லாஹ் கிட்ட கேட்கணும்னு அவசியமே இல்லை. எல்லாத்தையும் அல்லாஹ் லேசாக்கி தருவான். அவ்வளவு சிறப்பு இருக்குது. ரொம்ப சிறந்த துவா இது. 5, அதாவது ஒரே ஒரு துவா தான் 5 நன்மைகள் இருக்குது இந்த துவாவை நம்ம ஓதுறதால. இவ்வளவு அல்லாஹ் கொடுத்துருக்கானா கண்டிப்பாக இது மிக சிறந்த ஒரு விஷயம். இந்த துவாவை ஒரு முறை படித்து பாருங்க. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு இணை துணை கிடையாது, அவனுக்கே ஆட்சி அதிகாரம் உரியது, அவனுக்கே புகழ் அனைத்தும் உரியன, அவன் அனைத்தின் மீதும் ஆற்றல் உள்ளவன். அல்லாஹ்வை பற்றி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறோம் இந்த துவா. அதனால தான் இந்த துவாவுக்கு இவ்வளவு சிறப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கிறான். ஒரு துவாவை 100 முறை ஓதுனா இவ்வளவு சிறப்பு கிடைக்குதுன்னா கண்டிப்பாக இது சாதாரண விஷயம் இல்லை. அதிகமாக நன்மைகள் புரிந்த பட்டியலில் நாம் இருப்போம். இது இந்த ஒரு வேலையோடு நம்ம நிறுத்திடக்கூடாது. அதாவது இன்றைக்கி நான் 3 துவா சொல்லியிருக்கிறேன்ல, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, அடுத்தது சலவாத்து, அடுத்தது இந்த துவா. இந்த 3 துவாக்குள்ள நீங்கள் 100 100 முறை ஒரே இருப்பில் ஓதிக்கிங்க. பிறகு உங்கள் தேவைகளை நீங்கள் அல்லாஹ்கிட்ட கேட்கலாம். இதே மாதிரி நீங்கள் மறுநாள் ஜும்மா மஹ்ரிப் வரை நீங்கள் ஓதணும். ஏன்னா ஒரு நன்மை நம்ம செய்யும்போது தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது இன்னும் இன்னும் நம்மளுக்கு அந்த பலன் அதிகமாக கிட்ட நெருங்கி வரும். நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்ம நன்மைகள் அதிகமாக செய்கிறோமோ அவ்வளவு பலனாக அல்லாஹ் நம்மளுக்கு ரொம்ப தூரமாக இருக்கும். ரொம்ப தூரமாக சில டைமில் வச்சுருப்பான், அது கிட்ட நம்மளுக்கு நெருக்கி தருவான். இவ்வளோ நன்மைகள் இவங்க செய்கிறாங்க சொல்லிட்டு அல்லாஹ் நெருக்கி தருவான். ஏன்னா நம்ம பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுது. பாவங்களால் தான் நிறைய பிரச்சனைகள் நம்மளுக்கு வரும். அதனால தான் தள்ளி கொண்டே போகும். நமக்கு நடக்கிற நிறைய விஷயங்கள், நல்ல காரியங்கள் எல்லாமே தள்ளிக்கொண்டே போகும். இப்படி ஒரே அடியாக மொத்த பலன்களை நமக்கு அள்ளி தரக்கூடிய மிக சிறப்பான துவாக்களை, அதையும் சிறப்பான நாட்களில் நம்ம அதிகமாக கேட்கும்போது இன்ஷா அல்லாஹ் நம்முடைய சோதனைகளுக்கான அந்த கதவுகள் எல்லாத்தையும் அல்லாஹ் மூடிடுவான். அதாவது சோதனைகள் எல்லாமே குறையும், கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி எல்லாத்தையும் லேசாக்கிடுவான். மலை போல பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கும். இந்த துவாவை நீங்கள் ஓதிய காரணத்தால் எல்லாமே அப்படியே ஒன்றும் இல்லாமல் போயிடும். அப்படியே அல்லாஹ் லேசாக்கிடுவான். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, எப்படி இது சாத்தியமாயிடுச்சு, எப்படி இது நிறைவேறுச்சு சொல்லிட்டு ஆச்சரியப்படுவீங்க. அவ்வளவு பவர்ஃபுல்லான துவாக்கள் இந்த 3 துவாக்கள் நீங்கள் பொறுத்த வரைக்கும். இதை நீங்கள் டெய்லியும் நீங்கள் ஓதி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல மாற்றங்களை நீங்கள் காணலாம். ஒரு சேர ஓதும்போது, அதுவும் இந்த மாதிரி சிறப்பான நாட்களை நம்ம ஓதும்போது மிக சிறந்த ஒரு மாற்றத்தை பலனை கண்டிப்பாக நடக்கும் இன்ஷா அல்லாஹ். இது 100% உண்மையான ஒரு விஷயம். ஏன்னா அந்த அளவுக்கு சிறப்பான துவாக்கள் இது. இந்த துவாக்களை நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டு வாங்க. இந்த 2 நாள் கொஞ்சம் அதிகமாக ஓதிக்கிங்க. 100 முறை தான் ஓதணும்னா நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா கூட ஓதலாம். நான் வந்து 100 100 முறை, எல்லாரும் வேலைலாம் இருக்கும் வீட்டில், அதுக்காக 100 100 முறை சொல்லியிருக்கேன். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா, நீங்கள் ஃப்ரீ டைமில் இருந்தால் இன்னும் நீங்கள் அதிகமான எண்ணிக்கையில் கூட ஓதிக்கலாம். ஏன்னா எவ்வளோ அதிகமாக ஓதுறீங்களோ அவ்வளோ அதிகமான பலன் கிடைக்குதுல்ல. அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஓதிக்கிங்க. குறைந்தபட்சம் கண்டிப்பாக 100 முறை ஓதிக்கிங்க. 100 முறை ஓதிட்டு உங்கள் தேவைகளை அல்லாஹ் கிட்ட கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி தருவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் அனைத்து கவலைகளையும் கஷ்டங்களையும் கடன்களையும் நீக்கி உங்களுக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் பரக்கத்தையும் ஆரோக்கியத்தையும் தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.